Hallelujah.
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 Alleluia.
Alleluia.
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஹalleluya, ஹalleluya.
Hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவா
இயேசுவே, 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 உம்மையே போற்றுகிறோம், உம்மையே புகழ்கிறோம், உம்மையே வாழ்த்துகிறோம், உம்மையே வணங்குகிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன், மெய்யான தேவன், ஜீவனுள்ள தேவன், எங்கள் மத்தியிலே வாசமாய் இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம்.
இதோ இந்த நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவர் மேலும் தெய்வீக அக்கினி வீசப்படுவதாக.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே, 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 பரிசுத்த, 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 தூயவர், தூயவர்.
அப்பாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
காண்பவரே உம்மை துதிக்கிறோம், காப்பவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், எங்கள் பரிகாரியே உம்மை துதிக்கிறோம், எங்கள் காக்கும் சர்வேஸ்வரரே உம்மை துதிக்கிறோம்.
இறங்குங்க சுவாமி, உமது வல்லமையினால நிரப்புங்க சுவாமி. உமது பிரசன்னத்தினால எங்களை சுவாமி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. இறை வார்த்தை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கக்கூடிய என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக எசுரூனின் தேவனைப் போல ஒருவரும் இல்லை என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்று நாம் நம்முடைய விசுவாசத்தின் ஆணிவேரான நம் தேவனுடைய மாட்சியையும் அவர் எவ்வளவு மகிமையும் மகத்துவமும் நிறைந்தவர் என்கின்ற சத்தியத்தையும் சிந்திக்கப் போகிறோம்.
வேற்று தெய்வங்களை வழிபட்டு வந்த அந்த காலகட்டத்திலேயே எசுரூனின் தேவனைப் போல ஒருவரும் இல்லை என்று இறைவார்த்தை கூறுகிறது. வாசியுங்கள், இணைச்சட்டம் 33வது அதிகாரம் 26வது வசனத்தை.
எஸ்ரோனின் இறைவன் போல் எவரும் இல்லை. அவர் உனக்கு உதவிட வானங்களின் வழியாய் தமது மாட்சியுடன் மேகங்கள் மீது ஏறி வருவார்.
Praise the Lord.
Praise
Praise the Lord.
மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவித்த இந்த வார்த்தைகள் நாம் நம்புகிற ஆராதிக்கிற தேவனின் ஒப்பற்ற தன்மையை எடுத்து காட்டுகிறது. அவருடைய தனித்துவத்தை பறைசாற்றுகிறது. அவருடைய அன்பு, கிருபை, வல்லமை, ஞானம், நீதி இவை எல்லாவற்றிலும் அவர் நிகரற்றவர் என்பதை உணர்த்துகிறது. அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆகவே அவரை நாம் ஆராதிக்கும் போது உண்மையும் வழியுமாயிருக்கிற ஒரு உயிருள்ள தேவனையே நாம் ஆராதிக்கிறோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவர் நமக்காக தமது சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வரக்கூடிய தேவன். உனக்கு உதவி செய்திட வானங்களின் வழியாய் மேகங்கள் மீது மாட்சியுடன் ஏறி வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானங்களையும் மேகங்களையும் கடந்து வருவது என்பது அவருடைய உயர்ந்த நிலையையும் அதே நேரத்தில் நமக்காக இறங்கி வந்து உதவி செய்யும் அவருடைய மேலான உடனிருப்பையும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த ஒப்பற்ற தேவன்தான் புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்துவாக உதித்தார். நமக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த இயேசுவின் அன்பு வேறு எந்த தெய்வத்தின் வரலாற்றிலும் காண முடியாத ஒன்று. அவர் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் மரித்தார். நமக்காக ஒரே ஒரு முறை மரித்தார். ஆனால் அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் அவர் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த எசுரூனின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறார். அன்று மோசே குறிப்பிட்ட எசுரூனின் தேவன்தான் இன்று நம் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து. அவரே நம்முடைய ஒரே நம்பிக்கை, அவரே நம்முடைய ஒரே இரட்சகர். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் திருவெளிப்பாடு 19வது அதிகாரம் 16வது வசனத்தை.
அரசர்களுக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர் என்ற பெயர் அவருடைய ஆடையிலும் தொடையிலும் எழுதப்பட்டிருந்தது.
Praise the Lord.
Praise the Lord.
நம் தேவன் எப்படிப்பட்ட தேவன்? அவர் அரசர்களுக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர்.
பழைய மொழிபெயர்ப்பிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும்: அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான அதிகாரத்தையும் ஆட்சியையும் கம்பீரமாக அறிவிக்கிறது. அவர் எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ராஜா, எல்லா அதிகாரிகளுக்கும் மேலான அதிகாரி, எல்லா தெய்வத்திற்கும் மேலான தெய்வம் என்று நமக்கு உணர்த்துகிறது. இந்த உலகத்தின் எந்த ஆட்சியும் எந்த அதிகாரமும் அவருடைய மேலான அதிகாரத்திற்கு ஈடாகாது. அவர் ஒருவரே மெய்யான தேவன். இந்த உலகத்தில் பல தெய்வங்கள் இருப்பதாக மக்கள் கருதினாலும் உண்மையுள்ள தேவன் அவர் மட்டுமே. அவரே எல்லாவற்றையும் படைத்தவர், காப்பவர், ஆளுகை செய்பவர். ஆகவே அவர் உயிருள்ள தேவனாயிருக்கிறார். அவரால் படைக்கப்பட்டவர்களையோ படைக்கப்பட்டவைகளையோ கல்லையும் மண்ணையும் கொண்டு செய்யப்பட்ட விக்கிரகங்களையோ ஆராதிப்பதை அவர் அருவருக்கிறார். அவர் வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிறார். இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் மீது மட்டுமல்ல, மாறாக பரலோகத்தின் மீதும் முழு அதிகாரமுடையவராயிருக்கிறார். காலங்கள் மாறினாலும் அரசுகளும் ஆட்சிகளும் வீழ்ந்து போனாலும் அவருடைய சிங்காசனம் என்றென்றுமாய் நிலைத்திருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டியிருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ராஜாதி ராஜாவின் அதிகாரத்தின் கீழ் நாம் வாழ்ந்தோம் என்றால், அதாவது அவருடைய சித்தத்தின்படி நாம் வாழ்ந்தோம் என்றால், கோழி தன் குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளின் கீழ் பேணி காப்பது போல ஆண்டவர் நம்மை பேணி காப்பார். அவர் நம்மை வழி நடத்துவார். நம் வாழ்க்கைக்கு அவர் அர்த்தம் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் எரேமியா 32வது அதிகாரம் 27வது வசனத்தை.
நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ?
Praise the Lord.
Praise the Lord.
மனித தன்மை கொண்ட எல்லா மக்களுக்கும் அவரே கடவுள். அவரால் முடியாத காரியம் ஒன்று இல்லவே இல்லை. அவர் அற்புதத்தின் தேவன், சூழ்நிலைகளை மாற்றி போடுகிற தேவன், தடைகளை தகர்த்தெறியும் தேவன், மனித அறிவால் நினைத்து கூட பார்க்க முடியாத அதிசயங்களையும் வியந்து போகும் அளவுக்கு அற்புதங்களையும் செய்யக்கூடிய தேவன்தான் இந்த எசுரூனின் தேவன். அவர் நம்முடைய தேவனாயிருக்கிறார்.
இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு செங்கடலின் முன் வந்து நிற்கும்போது அவர்களுக்கு வேற வழியே இல்லை. ஆனால் தேவன் கடலை பிளந்து அவர்களுக்கு வழியை உண்டாக்கினார். அவர்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றார்கள். மாராவில் தண்ணீர் கசப்பாயிருந்த காரணத்தினால் அவர்களால் குடிக்க இயலவில்லை. ஆனால் தேவன் அதை மதுரமாய் மாற்றி கொடுத்தார். சீன் பாலை நிலத்திலே அவர்களுக்கு உணவாக காலையிலும் மாலையிலும் மன்னாவையும் காடைகளையும் வானத்திலிருந்து பொழிந்தார். அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு ரபதீம் வந்தபோது அங்கே குடிக்க தண்ணீரே இல்லை. ஆனால் தேவன் பாறையை பிளந்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தார். அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்தபோது மரித்து 4 நாட்கள் கல்லறைக்குள் இருந்த லாசரை உயிரோடு எழுப்பினார். சீடர்கள் படகிலே எதிர்காற்றினால் அலைக்கழிக்கப்பட்ட போது இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். பாலை நிலத்திலே 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு உணவு கொடுத்தார். பல்வேறு பிணிகளால் பாதிக்கப்பட்டவர்களை ஒரு வார்த்தை சொல்லி சுகமாக்கினார். அவருடைய நாமத்தினால், அவருடைய பெயரால், அவருடைய வார்த்தையால் பேய்கள் ஓடின, நோய்கள் விலகின. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எனக்கு வேற வழியே இல்லை என்று சொல்லி கலங்குகிறீர்களா? He is a way maker. பாதை இல்லாத இடத்தில் பாதை அமைத்து கொடுக்கும் தேவன் அவர். கசப்பான அனுபவங்களையும் எதிர்பாராத தேவைகளையும் எதிர்காலம் குறித்த கவலைகளையும் நினைத்து நீங்கள் கலங்குகிறீர்களா? கலங்காதீர்கள். அற்புதத்தின் தேவன் நம்மோடு இருக்கிறார். நம் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் அவர் விடமாட்டார். நிச்சயம் நிச்சயமாக தாங்கிடும் பெலன் தருவார். அதிலிருந்து தப்பித்து செல்ல வழியையும் காட்டுவார். ஆகவே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். இந்த எசுரூனின் தேவனைப் போல வேறு தெய்வம் நமக்கு இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். விண்ணகமோ என் அரியணை, மண்ணகமோ என் கால்மனை என்று கூறின தேவாதி தேவனே, நீர் அனைத்துலகின் மீதும் முழு அதிகாரம் உள்ளவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அதிகாரத்தின் கீழ் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வழிநடத்தி அருளும். உலகத்தின் போக்கின்படி நாங்கள் வாழாமல் உம்முடைய வார்த்தைகளை பற்றி பிடித்து கொண்டு அதன்படி வாழ எங்களை ஆசிர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
ராஜாதி ராஜரும் கர்த்தாதி கர்த்தரும் தேவாதி தேவரும் அவர் மட்டுமே. ராஜாதி ராஜரும் கர்த்தாதி கர்த்தரும் தேவாதி தேவரும் அவர் மட்டுமே. காலங்கள் மாறிப் போனாலும் அவர் என்றும் மாறவில்லை. காலங்கள் மாறிப் போனாலும் அவர் என்றும் மாறவில்லை. அவர் ஆல்ஃபா ஓமேகா, அவர் ஆதியும் அந்தமும். அவர் ஆல்ஃபா ஓமேகா, அவர் ஆதியும் அந்தமும். எசுரூனின் தேவனைப் போல் வேறே தேவன் யாரும் இல்லை. எசுரூனின் தேவனைப் போல் வேறே தேவன் யாரும் இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.